மெட்ரோ விவகாரத்துல வந்து ஒழுங்கான வந்து திட்டம் வந்து தமிழ்நாடு அரசு கொடுக்கல. மக்கள் 2011ல உள்ள மக்கள் தொகை கணக்கு கொடுத்ததுனாலதான் ரிஜெக்ட் பண்ணிருக்குன்னு எதிர்கட்சி தலைவர் சொல்றாரு மேடம், எப்படி பாக்குறீங்க?
எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் அப்பொழுது இருக்கக்கூடிய மக்கள் தொகை கணக்கை தான் தர முடியும். வந்து இன்னும் 10 வருஷம் கழிச்சு எத்தனை பேர் இருப்பாங்கங்கிறதெல்லாம் இல்லை. இப்பொழுது நெருக்கடி இருக்கிறது, அந்த திட்டம் தேவை என்ற அடிப்படையிலே தான் வந்து கோவையிலையும் மதுரையிலையும் மெட்ரோ ரயில் திட்டம் வேண்டும் என்பதற்காக அது கேட்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம எதிர்காலத்துல வந்து இருக்கக்கூடிய மக்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்க வேண்டும். ஏன்னா
நீங்க பழைய டேட்டாவை கொடுத்துட்டீங்க அப்படின்னு தான் குற்றச்சாட்டு சொல்றாங்க.
இன்னைக்கு வரைக்கும் அவங்க தானே வந்து சென்சஸ் எடுத்திருக்கணும். ஏன் சென்சஸ் எடுக்கல? சென்சஸ் எடுக்காதது இருக்கிற அடிப்படையை வச்சுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய central government schemes, union government schemes எடுத்துக்கோங்க. எந்த அடிப்படையில வச்சு செய்யறாங்க அதை தானே செய்ய முடியும்.
பீகார் காற்று தமிழ்நாட்டிலையும் வீசும் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் சொல்லியிருக்காரு. எப்படி பாருங்க?
எஸ்ஐஆர் வேணா வீசலாம், ஆனா வெற்றி நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான்.
பீகார்ல பிரதமர் வந்து தேர்தல் பிரச்சாரம் பண்ணும் பட்சத்துல வந்து அங்க வந்து தமிழர்கள் தாக்கப்படுவதான்னு சொன்னாரு. ஆனா கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி
அதுதாங்க, தேர்தலுக்கு தேர்தல் ஒவ்வொரு மாநிலத்திலயும் போய் ஒவ்வொரு தேர்தலுக்கு ஏற்ற மாதிரி பேசுவாரு. தமிழ்நாட்டுக்கு வரும்பொழுது நான் வந்து தமிழ் மக்களை நேசிக்கிறேன், தமிழ் கத்துக்கணும்னு பேசுவாரு. இதே டெல்லிக்கு போனா நீங்க வந்து ஹிந்தி படிக்கணும் அப்படின்னு பேசுவாங்க. பீகார்ல போய் தமிழ்நாட்டுல வந்து பீகாரிகளை கொடுமைப்படுத்துறாங்கன்னு பேசுவாங்க. ஒடிசால போயிட்டு வந்து இதே பிஜேபி தான் வந்து தமிழர்கள் இங்க வந்து எந்த பணிக்கும் வந்துடக்கூடாது, அரசியலுக்கு வரக்கூடாது அப்படின்னு பேசி தமிழர்களை இழிவாக பேசியவர்கள். அவங்க கர்நாடகாவுக்கு போனாங்கன்னா தமிழர்கள் இங்க வந்து குண்டு போட்டுட்டு போறாங்கன்னு பேசுவாங்க. இதுதான் அவர்களுடைய உண்மையான முகம். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.